ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் எழுபத்தைந்தாவது பாடல் மெய்ஞானம் பெற வேண்டி பாடியது. தோலொடு மூடிய கூரையை நம்பி பார்வையை தோதக லீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான தூதொடு நான் மணி மாலை பிரபந்த கோவை உலாமடல் கூறியழுந்தி தோமுரு காளைய வாசல் தோறும் போக்கு அலமாறும் காலனை வீணனை நீதி கெடும் பொய் கோலனை மானம் லாவழி நெஞ்ச காதகலோப விருதாவனை நிந்தை புலையேனை காரண காரிய லோக பிரபஞ்ச சோக எல்லாமற வாழ்வுற நம்பில் காசருவாரிமை ஞானத்தவம் சற்று அருளாதோம். பாலன மீது மன்னான் முகசெம்பொன் பாலனை மோது அபராதன பண்டு அபாரிய மாருதி தோல்மிசை கொண்டுற்று அமராடி பாவிய ராவண நாதலை சிந்தி சிறிய வீடனர் வாழ்வுற மன்றல் பாவையர் தோல் புனர் மாதுல சிந்தைக்கு இனியோனே. சீலமுலாவிய நாரதர் வந்துற்று இதவன் வாழ் புனமாம் என முந்தி தேமொழி பாலித்த கோமல இன்ப கிரிதோய்வாய்.
சேலொடு வாழை வரால்கள் கிளம்பி தாறு கொள்போகம் அலாவிய இன்ப சீரலை வாழ்நகர் மேவிய கந்த பெருமாளே. காசருவாரி மெய்ஞானதவம் சற்று அருளாதோ சீரலை வாழ்நகர் மேவிய கந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பால் போன்ற வெண்மையான அன்ன வாகனத்தின் மீதுள்ள நான்கு முகங்களுடைய லட்சுமியின் குமாரரான பிரம்மதேவனை பிரணவ மந்திரத்தை கேட்டு அதனை கூறாமல் விழித்ததால் தலையில் குட்டு வைத்து தண்டனை புரிந்தவரே, முன்னாளில் பெரிய வடிவமாக நின்ற ஹனுமாரின் தோள் மீது ஏறி வந்து போர் புரிந்து பாவத்தொழிலை செய்த ராவணனது தலைகள் பத்தும் சிந்துமாறு அறுத்து நல்லொழுக்கமான விபீஷணரை லங்காபுரி ஆட்சியை பெற்று இன்புற்று வாழுமாறு மனம் பொருந்திய சீதையாகிய திருமகள் ஜெயலட்சுமி ஆகியவரை தோள் புணர்ந்த திருமாமனாகிய நாராயணமூர்த்தியின் சிந்தைக்கு இனிய மருகரே, ஒழுக்கமிக்க நாரத முனிவர் திருத்தணிக்கு வந்து வள்ளி நாயகியார் வாழும் தினைப்புனம் இது எனக் காட்ட தேன் போன்ற மதுரமொழி உடையவளும் சந்தனம் அணிபவளும் இளமையும் இன்பமும் உடைய வள்ளி பிராட்டியாரை அணைப்பவரே, சேல் வாளை வரால் முதலிய மீன்கள் நீர்ப்பெருக்கத்தால் தாவி விளையாடும் திருச்செந்திலம்பதியில் வாழ்கின்ற கந்த கடவுளே, பெருமையில் மிக்கவரே, தோளால் மூடிய கூரையாகிய இவ்வுடம்பை நிலைத்தது என நம்பி பெண்களின் வஞ்சனையில் காமலீலைகளில் ஈடுபட்டு நிலையற்று சுற்றி பொருளைத் தேடி திசைகள் தோறும் ஓடி வருந்தி நான்மணி மாலை கோவை உலா மடல் முதலிய பிரபந்தங்களை நரர்கள் மீது பாடி நரஸ்துதி செய்து செல்வத்திற்காக வீடுகள் தோறும் அலைந்து வீண் பொழுது போக்கியவனை, நீதி நெறி அற்றவனை, பொய் பேசுபவனை, கோள் சொல்பவனை, பெருமையில்லாத தீய நெறியில் உள்ளவனை, எல்லோராலும் நிந்திப்பவனை, இப்படி துன்பங்கள் எல்லாம் நீங்க பெற்று இன்ப வாழ்வு பெற குற்றமில்லாத கடல் போன்ற மெய் உணர்வுடன் கூடிய தவநிலை அடியேனுக்கு உண்டாக தேவரீரது திரு அருள் சிறிது அருள வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நான்முகனை தண்டனை புரிந்தவரே, ராவணனை வதம் செய்த ரகுவீரது மருகரே, நாரதர் கூறி வள்ளி பிராட்டியை மணந்தவரே, செந்தில் மாநகரத்தில் வாழும் கந்தமூர்த்தியே, பெருமையில் சிறந்தவரே, இவ்வுடலை நம்பி மாதர் மயலுறு அற்று பொருள் தேடி நரஸ்துதி செய்வதை போக்கி உலக துன்பம் அற மெய்ஞானத் தவத்தை திரு அருளால் தர வேண்டும் என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் பொய்யான வாழ்வு நீங்கி மெய்யான ஞான தவ நெறியை வளர முருகப்பெருமானின் திரு அருளை பெற்று உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.